அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் நிறைய போட்டுட்டு வரோம். இது வரைக்கும் நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கோம். நிறைய பொருட்கள் நிறைய பேர்கிட்ட நம்ம கொண்டு போய் சேர்த்துருக்கோம். ஸோ எல்லாமே பாரம்பரியமாக பழைய பொருட்கள் தான் நம்ம போடுவோம். ஸோ இன்றைக்கி என்னென்ன பொருட்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. இன்றைக்கி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மினி ஐட்டம்ஸ் வந்திருக்கு, வாளிகள் அந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த இந்த பொருட்களில் எந்த பொருட்கள் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருப்பேன். அதில் போய் எடுத்து எந்த பொருள் வேணுமோ அந்த பொருளை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன், கெப்பாசிட்டி எல்லாமே. இது பார்த்திங்கன்னா அழகான ஒரு bronze கூஜா. இதுக்குள்ளே வந்து ஒரு ரெண்டு கிண்ணங்கள் இருக்குது. மரம் பார்த்திங்கன்னா இது கை மரம். இந்த மாதிரி ரெண்டு அழகான கிண்ணங்கள் இருக்குது. இது உள்ளுக்குள்ளே பாருங்கள், அப்படியே க்ளீனாக இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ பொருட்கள் வரத்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. தேடி கண்டுபிடிச்சி தான் நம்ம ஒன்று ஒன்றா கொண்டு வரோம். ஸோ இது வந்து நல்ல மரம் நல்லா மூடுது, கை மரம் சூப்பராக இருக்குது. நல்ல வெயிட்டான கூஜா பாருங்கள். இப்போல்லாம் தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. பேரே ரயில் கூஜான்னு பேர். இது வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது. இதுவுமே உள்ளுக்குள்ளே க்ளீன்டாக இருக்குது. இந்த மாதிரி மூணு பாதம் தேயாமல் வச்சுக்கிறதுக்காக உள்ளது. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா பர்மா தேக்கில் வந்து பண்ணியிருப்பாங்க. லைட்டாக அதை எடுத்து மேலே இருக்கிற இந்த பர்மா தேக்கில் உள்ளதை மட்டும் எடுத்து பண்ணியிருப்பாங்க. இதில் பாருங்களேன், அந்த அட்ரஸ் கூட இதில் இருக்கும். மரவே அப்படின்னு சொல்லுவாங்க. பூஜைக்கு ரொம்பவே உகந்தது. ஸோ இதில் வந்து நம்ம வீட்டில் புழங்கின தட்டு அந்த மாதிரி எடுத்து நம்ம சாமிக்கு யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி பொருட்களை வச்சு நம்ம பூஜைக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். கோயிலுக்கு போகிற நீங்கள் இந்த பிளாஸ்டிக் இதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பொருளை எடுத்துகிட்டு போய் நம்ம அர்ச்சனைக்கு கொடுத்து நம்ம வாங்கிக்கலாம். ஸோ வீட்லேயும் பூஜை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த பூஜை மரவை தாங்க அது. அடுத்தது இது எல்லாமே முறிக்கரண்டிங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா முறிக்கரண்டி. இது என்ன காரணத்துக்காக முறிக்கரண்டி யூஸ் பண்ணோம்னா, நம்ம புளியில் போட்டு பண்ணும்போது அது கெடாமல் இருக்கும். ஸோ அந்த ஒரே ஒரு காரணம் தான். நம்ம உடலுக்கும் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்குது. அதில் வெள்ளியம் வந்து நிறைய இருக்கிறனால. ஸோ சாதம் எடுக்கிற கரண்டி, நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணுற கரண்டி எல்லாமே இதில் இருக்குது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வரிசையாக வாளிகள்லாம் காமிக்கிறேன் ஒன்று ஒன்றா. இங்கே பாருங்கள், இதுக்குள்ளெல்லாம் எல்லாமே டின்னோடு இருக்குது. ஸோ ஒரே மாதிரி யூனிக்காக உங்களுக்கு ஒரு ஃபோர் பீஸ் வேணும் அப்படின்னா கூட இருக்குது.
இது பாருங்களேன், கொஞ்சம் உயரமாக இருக்கும் இது. இதுக்குள்ளேயுமே டின் இருக்குது. இது எல்லாமே நட்கட்டர், பாக்குவெட்டின்னு சொல்லுவோம். நம்ம தாத்தா பாட்டிலாம் வச்சுருப்பாங்க. இப்போ பெருங்காயம் வெட்டுறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். யாராவது கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பெருங்காயம் வெட்டுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது இந்த பாக்கு வெட்டிகள். கலெக்ஷன் பீஸ் தான். நம்ம வீட்டில் ஒன்று வச்சுக்கிட்டா நம்ம காமிக்கலாம் இல்லையா, தாத்தா வச்சுருந்தது, பாட்டி வச்சுருந்தது, இது எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக இருக்குது அப்படி சொல்லிக்கலாம். இது பாருங்கள், இது மரவையிலே சின்ன மரவை. எல்லாமே பூஜைக்கு வச்சுக்கலாம். நம்ம இப்போ சாமிகிட்ட ஒரு ரெண்டு வாழைப்பழம் ஒரு வெத்தலை பாக்கு வைக்கும்போது இதில் நீங்கள் வைக்கலாம், வெறுமனா வைக்காமல். அடுத்து கொஞ்சம் மினியேச்சர்ஸ் பாருங்கள். இது வந்து காசி சொம்புன்னு பேர் இதுக்கு. தீர்த்தம் வச்சுருப்பாங்க இதில். காசிலேருந்து எடுத்து வந்து கீழே ஒரு மெட்டல், மேலே copper இருக்கும். இது வந்து சின்ன சின்ன குட்டி இந்த பானையிலே மினியேச்சர் பானைங்க, குட்டியாக இருக்குது பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் யாராவது இந்த குபேர பானை வைப்பீங்க இல்லையா, அந்த குபேர பானை செட்டு வைக்கும்போது இந்த மாதிரி சின்ன பானையை சேர்த்து வச்சுக்கோங்க. அப்படியே வரிசையாக பானை அடுக்கி துவரம்பருப்பு, உப்பு அந்த மாதிரி வரிசையாக வைப்பீங்க இல்லையா, அப்போ வைக்கும்போது இந்த குபேர பானையை அதை யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரிலாம் அழகாக இப்போ செய்யவே முடியாது. எவ்வளோ ஒரு சின்னதாக அழகாக இருக்குது பாருங்கள், நல்லா க்யூட்டாக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா சொம்பு இருக்கும், மேலே பார்த்தீங்கன்னா மூடி போட்ட மாடலில் இருக்குது. அத்தனோண்டுக்குள்ளே ஈயம் இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், ஒரு சின்ன ஒரு குமிழ் டப்பி, நல்லா அடி பாட்டம் கனமாக இருக்குது. கிச்சனில் அழகாக நீங்கள் அழகாக ஏதாவது ஒரு இது கொட்டி வச்சுக்கலாம், அப்படி நீட்டாக இருக்கும். இது மேலே மூடி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கப்பு மாடலில் இருக்குது பாருங்கள். அப்படி ஏதாவது எடுத்து அளந்து மொண்டு ஊற்றும் போது ஊற்றிட்டு மீதி கடைசியாக எதாவது இருந்ததுன்னா அதை அப்படியே போட்டு மூடி போட்டு வச்சிட வேண்டியதுதான். மெஷர்மெண்ட் எடுத்து எல்லாமே போட்டு மீதி மீதி இருக்கிறத இதுலேயே வச்சு அப்படியே மூடி வச்சுக்கலாம். எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இருக்குல்லே ரொம்ப வெயிட்டான வாளி இதுதான். சின்னதாக இருந்தாலும் நல்ல வெயிட்டாக இருக்கும், அடி பாட்டம் கனமாக இருக்குது. அடுத்தது தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு க்யூட்டான சொம்பு, பித்தளை சொம்பு. உள்ளுக்குள்ளே டின் கம்மியாக இருக்கும், நம்ம டின் பூசிக்கலாம். இது வந்து தயிர் டப்பின்னு சொல்லுவாங்க காரைக்குடி சைடு. வெயிட்டாக இருக்கும் நல்லா, உள்ளுக்குள்ளே ஈயத்தோடு இருக்குது. ஸ்நாக்ஸும் போட்டு வச்சுக்கலாம்.
இது வந்து ப படி தான் இது ஆக்சுவலாக. இதில் வந்து நம்ம அரிசி மெஷர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பூஜையில் வைக்கிறதுக்கு இதில் அரிசி கொட்டி வச்சு நம்ம வச்சுக்கலாம். சோப்பீஸாகவும் வைக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சங்கல வட்டம்னு சொல்லுவாங்க இதை. இதில் வந்து ஒரு திரி போட்டு சாமிகிட்ட அப்படியே நெய்வேத்தியத்துக்கெல்லாம் காமிச்சிட்டு திருப்பி நம்ம வச்சுக்கலாம். அது எரிஞ்சிக்கிட்டே கூட வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு குட்டி குமிழ் செம்படம், நல்லா கண்டிஷனாக இருக்கும், நல்ல ஹெவி வெயிட் கூட. உங்களுக்குள்ளேயும் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாட்டம் கனமாக இருக்குது, நல்லாயிருக்கு. ஒரு ஒரு கிலோ ஏதாவது ஜீனி இந்த மாதிரி கொட்டி வச்சுக்கலாம் நீங்கள். இந்த அளவுக்கு உங்களுக்கு வர்றது கஷ்டம்தான். ஒரு சின்ன சட்டி இது. காப்பர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெண்ணெய் சட்டி மாடலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதுவுமே பாருங்கள், காப்பரில் brass ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஊதி பித்தளையில் ஃபுல்லாக brass ஒர்க் பண்ணியிருக்காங்க. பியூர் காப்பரு, உள்ளுக்குள்ளே டின்னோடு இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் இந்த மாடல். சேம் அதே மாதிரி இதுவும் காப்பரில் ஊதி பண்ணது தான். இதான ஈயத்தோட சின்ன வாளி. சொன்னேன் நாலஞ்சு பீஸ் இருக்கும்னு சொன்னேன், அதே மாதிரி இருக்குது. இது பாருங்கள் வெண்கலம், பழைய வெண்கலங்க. நல்லா இப்போ தட்டும் போதே லைட்டாக சவுண்டு வந்து வச்சு பார்த்தீங்களா? ஸோ லைட்டாக க்ளீன் பண்ணிங்கன்னா போதும், புளி வச்சு பளிச்சுன்னு ஆகிடும். எனக்கு நேரம் இல்லாதனால க்ளீன் பண்ணல, இல்லைன்னா பல பலன்னு தான் இருக்கும். அது க்ளீன் பண்ணால் நல்லா ஒரு ரெண்டு ரெண்டரை லிட்டர் பிடிக்கும். கீழே குறுகி மேலே அகலமாகவும் இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி மாடல் கிடைக்கிறது ரொம்ப ரேர் பார்த்தீங்களா? அந்த ஒரு பெல் சவுண்டு கேட்குது பாருங்கள், அதுதான் சாப்பாடு கொண்டு இன்னும் அதிருது. சாப்பாடு கொண்டு போகிற வாளி தான் அது. தூக்குச்சட்டி மேலெலாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும், அவ்வளோதான். இங்கே பாருங்கள் டம்ளரை, இங்கே வெயிட்டாக இருக்குது. இது வந்து நமக்கு இதில் வந்து டைனிங் டேபிளில் ஃப்ரூட் பேஸ்கெட்டாக யூஸ் பண்ணலாம். Brass போன வாட்டி ஒரு நல்ல பீஸ் வந்து ஒரு கஸ்டமர் கொடுத்தாச்சு, அதனால க்ளீனாக இருந்துச்சு. இது நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரூட் பேஸ்கெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம், மெடிசின் போட்டுக்கலாம், எல்லாமே மல்டி பர்பஸாக இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கிச்சனில் வந்து வச்சுக்கக்கூடிய ஒரு பெட்டி, இதில் உப்பும் கொட்டி வச்சுக்கலாம். ஸோ இதை அழகாக அப்படி ஓப்பன் பண்ண முடியும். உள்ளுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. கீழே நல்ல வேலைப்பாடுகளோடு இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக டீ கூட்டுது.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அது டெக்கரேட்டுக்கு உள்ளது கிடையாது. மேலே தொங்க விட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னா மை இருக்குல்ல, குழந்தைங்களுக்கு வைக்கிற கண்மை, அந்த கண்மை வச்சுக்குவாங்க. இல்லைன்னா குங்குமம் வச்சுக்குவாங்க. இதில் brass தான் அது, லாக் டைப்பில் இப்படி இருக்கும். சரி திறந்துட்டு இதில் கண்மை இல்லை குங்குமம் அந்த மாதிரி வச்சுக்குவாங்க. வச்சு அழகாக தொங்க விட்டுருவாங்க. பியூர் brass இது. இது வந்து ஒரு பூஜை தட்டு, நல்லா வெயிட்டாக இருக்குது பாருங்கள். கார்விங்கோடு இருக்கும், நல்லாயிருக்கும். ஹெவி பீஸு, நல்ல ஒர்க்கோடு இருக்குது பாருங்கள். அடுத்தது இதுதான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், நல்ல வெள்ளி முலாம் பூசியிருக்காங்க பாருங்கள், பல பலன்னு. எவ்வளோ ஒரு பழைய ஒர்க்கு அதில் இருக்குது பாருங்கள். அடுத்தது பூஜைக்கு உள்ளதுங்க. சந்தனம் இந்த மாதிரி பிரசாதம் இதெல்லாம் வைக்கலாம். வெண்கலத்தில் இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ எனக்கு இவ்வளோ பொருட்கள் வந்திருக்கு. இந்த பொருட்கள் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.